உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடிப்பூரம் அன்று தவறாமல் இந்த ஐந்து பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். எந்த பொருளை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதத்துல நிறைய விசேஷமான நாட்கள் அப்படின்றது வரும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் மகாலட்சுமி ஆஹ் பூதேவியுடைய அவதாரமான ஆண்டாள் இவங்களை வழிபாடு செய்யறது அப்படின்றது உகந்தது. இந்த நாளை ஆண்டாள் ஆஹ் அவதரித்த நாளாகவும் ஆஹ் உமாதேவியார் அவதரித்த தினமாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. சோ பெருமாள் மேல அதிகமான பக்தி கொண்ட ஒருத்தவங்க தான் ஆண்டாள். திருமாலையே தன்னுடைய கணவராக அடைந்தார். அந்த மாதிரி அவங்க அவதரித்த நாள்ல அவங்கள நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த வேண்டிய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் இதுக்குரிய நம்பிக்கையாக இருக்கு. ஆடி மாதத்துல பூர நட்சத்திரம் உச்சம் பெறக்கூடிய நாளைத்தான் ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஒரு நாள். சோ அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல நீங்க பெருமாள் கோவிலுக்கு போய் ஆண்டாளை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்டாளுக்கு பாத்தீங்கன்னா வளையல் வாங்கி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல எல்லா அம்மன் கோவில்களுமே பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வளைகாப்பு திருவிழா அப்படின்றது நடத்தப்படும். சோ அப்ப கண்ணாடி வளையல் நீங்க வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம். கோவில்ல உங்களுக்கு பிரசாதமா பாத்தீங்கன்னா வளையல்கள் கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி பெண்கள் வந்து அணிந்துகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சில மங்களமான பொருட்களை அன்னைக்கு நாளுக்கு அன்னைக்கு நாள்ல நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே வீட்டுல நல்ல செல்வ வளம் பெருகும். அப்ப என்ன வந்து வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு உங்க வீட்டுடைய வாசல்ல நிலைவாசல்ல ரெண்டு தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. குலதெய்வத்துடைய பேரை சொல்லி நிலைவாசல நீங்க விளக்கேத்துனீங்க அப்படின்னா குலதெய்வத்துடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். சோ நீங்க இந்த மங்கள பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க முதல் நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நீங்க பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். என்ன வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல் உப்பு. சோ கல் உப்பை முதல் நாள் நைட்டே வாங்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த கல் உப்பை பூஜை அறையில வச்சு நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இல்ல நான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்னால பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு நாள்லயே அப்ப ஆடிப்பூரத்தன்னைக்கே நீங்க உப்பு வாங்கிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பண்ண போறீங்கன்னா முதல் நாள் வாங்கிக்கோங்க. இல்ல அன்னைக்கு சாயந்தரம் தான் நான் ஆடிப்பூரத்தன்னைக்கு விளக்கேத்த போறேன் அப்படின்னா அன்னைக்கே அன்னைக்கு நாள்லயே நீங்க காலையில வாங்கிட்டு சாயந்தரம் விளக்கேத்தி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமாக இனிப்பு, அது வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக அம்மனுக்கு உகந்த மஞ்சள், குங்குமம் இதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்க மஞ்சள் மட்டும் தனியா வாங்கிட்டு வரவே கூடாதுங்க. மஞ்சள் குங்குமம் ரெண்டையுமே சேர்த்து வீட்டுல வாங்கி வைக்கணும். அடுத்ததாக இந்த நாளுக்கு ரொம்ப விசேஷமானது கண்ணாடி வளையல். சோ கண்ணாடி வளையல நீங்க மாலை மாதிரி கட்டி அம்மனுடைய படத்துக்கு போட்டு நீங்க வழிபாடு செய்யலாம். இல்ல அப்படி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் வளையல மட்டும் அம்மன் காலடியில வச்சு வழிபாடு செய்துட்டு அந்த வளையல நீங்களும் போட்டுக்கலாம், மத்தவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக பச்சரிசி, அது மகாலட்சுமியுடைய அடையாளம் அப்படின்றதுனால பச்சரிசி அன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. சோ இந்த எல்லா பொருட்களுமே நீங்க ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து வாங்கி பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க சமையலுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இப்படி செய்யும் போது மகாலட்சுமியுடைய அருள் அப்படின்றது நம்ம வீட்டுல என்னென்னைக்குமே பரிபூரணமாக இருக்கும். சோ உங்களுக்கு இந்த இந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையும், வீட்டுல நல்ல செல்வ வளம் பெருகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.